Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது மாணவர்களுக்கு மரியன்னையின் மீது ஆழ்ந்த பக்தியை சொல்லித் தந்தார். Don Bosco taught his children love for the Madonna. இந்த மரியன்னையின் பக்தி தொன்போஸ்கோவிற்கு எங்கிருந்து வந்தது? அவர் தன் தாயிடமிருந்து இந்த பக்தியை கற்றுக்கொண்டார். அவர் செமினரிக்கு செல்வதற்கு முன்பாக அவருடைய தாயார் மம்மா மார்கரித்தம்மாள் அவரை பார்த்து, மகனே, நீ பிறந்த பொழுதே நான் உன்னை அந்த அன்னைக்கு அர்ப்பணித்திருக்கிறேன். உன்னை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது உன்னுடைய எதிர்காலத்தை அந்த அன்னையிடத்திலே ஒப்படைத்தேன். யாரெல்லாம் அந்த அன்னையுடைய பக்தியை பரப்புகிறார்களோ அவர்களோடு நீ பழகு. நீயும் சேர்ந்து அந்த அன்னையுடைய பக்தியை அனைவருக்கும் எடுத்துச் சொல். நீ ஒரு குருவானவரானால் அந்த அன்னையின் பக்தியை பரப்புவதற்கு மறவாதே என்று அவள் சொல்லியிருந்தாள். அவர் 9 வயதில் கண்ட கனவில் கூட அந்த கனவில் தோன்றிய மனிதர் இயேசு கிறிஸ்து ஓநாய்களைப் போல இருந்த அந்த இளைஞர்களை, தீய இளைஞர்களை செம்மறி ஆட்டுக்குட்டிகளாக, நல்ல இளைஞர்களாக மாற்றுவதற்கு நான் உனக்கு ஒரு துணையை கொடுப்பேன் என்று சொல்லி அன்னை மரியாளை தொன்போஸ்கோவிற்கு 9 வயது கனவிலே ஆசிரியையாக கொடுத்தார். இதை தொன்போஸ்கோ எல்லா காலத்திலும் உணர்ந்தவராகவே வாழ்ந்தார். தொன்போஸ்கோ 1863 கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையினுடைய ஆலயத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது வெறும் 40 சென்ட் பணத்தை வைத்து மட்டும் ஆரம்பித்தார். இது அவர் அன்னையின் மீது கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. தன்னுடைய சபையுடைய வேலையை ஆரம்பிக்கின்ற பொழுது பர்த்தலோமியோ கரல்லி என்கின்ற மாணவனை வைத்து அருள் நிறைந்த மரியா என்கின்ற ஜபத்துடனே ஆரம்பித்து அவர் இன்றும் வெற்றி கண்டு கொண்டிருக்கின்றார். தன்னுடைய சபையை நிறுவியவர் அன்னை மரியாள் என்பதிலே ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆகவே நாமும் சகாய அன்னையிடத்திலே பக்தி கொள்வோம், புதுமைகளை காண்போம்.